பரிசுத்த வேதாகமத்திலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். மரமும் கல்லும் வெள்ளியும் பொன்னுமான நரகலான விக்கிரகங்களை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். ஆமென். அவைகளை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம், ஆமேன், உங்கள் இராதபடிக்கு நஞ்சையும் எட்டியும், ஆமேன், முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்கள் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாருங்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமேன். அது யாரெல்லாம் இருக்கிறாங்க என்று சொல்லி பார்த்தால், புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும், ஆமேன், குடும்பமாகிலும் கோத்திரமாகிலும், ஆமேன், இந்த ஒரு, ஆமேன், கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் புருஷராக இருக்கலாம், ஸ்திரீயாக இருக்கலாம், உங்கள் குடும்பமாக இருக்கலாம், நீங்கள், ஆமென், தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தருக்குள்ளாக ஆண்டவருக்குள்ளாக நீர் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்னா எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை, ஆமேன், அப்படிப்பட்ட, ஆமேன், கர்த்தருக்குள்ளாக நீங்கள் வர வேண்டும். அவரை மட்டுமே நீங்கள் சேவிக்க வேண்டும். அவரை மட்டுமே உயர்த்த வேண்டும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவரிடத்தில் நீங்கள் வேண்டுதல் செய்யுங்க, மன்றாடல் செய்யுங்க. அவரே உங்களுக்கு உதவி செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, ஆமேன், உதவி செய்வாராக. ஆமேன்.